கிறிஸ்துவானவர் நமது பாவங்களுக்காக மரித்தார். அடுத்த வசனம், அடக்கம் பண்ணப்பட்டார்.
அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து.
வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அல்லேலூயா. வேத வாக்கியங்களின்படி, வேத வாக்கியங்களின்படி சொல்லி இருக்குது. அப்படியானால் இந்த வேதம் என்ன சொல்லி இருக்கிறதோ அது நடந்தது, நடக்கிறது, இன்னும் நடக்கும். அல்லேலூயா. இந்த வேதம் தான் சொல்லி இருக்கிறது, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மீண்டும் வரப்போகிறார். அல்லேலூயா. இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொல்லி இருக்கிறார். அப்போ இயேசு பிறப்பை குறித்து சொன்னது நிறைவேறினது, இயேசுவின் பாடு மரணங்களை குறித்து சொன்னது நிறைவேறினது, இயேசு உயிரோடு இருப்பார் என்று சொன்னது நிறைவேறினது. அப்படியானால் இயேசு வரப்போகிறார் என்று சொல்லி இருக்கிறது நிறைவேறும். இந்த மூணு நடக்கலன்னா நாலாவது சொன்னது நடக்காது. ஆனா சொன்ன மூன்று நடந்தது. ஆகவே இந்த நாலாவது இயேசு வருவார் என்கிறதும் கண்டிப்பாய் நடக்கும். அல்லேலூயா.